இந்த வருடத்துக்கான அந்த 2 கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய தேதி நேயர்களுக்காக.
20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் கிட்டத்தட்ட வந்து காலையில 10:36 தொடங்குகிறது. அதே போல வந்து இன்னும் ஒரு கிருத்திகை 16/8/2025 சனிக்கிழமை வருகிறது. இது வந்து காலை 8:25 கிருத்திகை நட்சத்திரம் தொடங்குகிறது. என்னை பொறுத்தளவுல நட்சத்திரம் விரதத்தை மட்டும் கடைபிடிப்பவர்கள் இந்த ராகு காலம், யமகண்டம், எனக்கு ஆகாத ஓரை, எனக்கு அன்னைக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் வேண்டாம்.
ம்.
கிருத்திகையில் விரதம் இருந்தால் உலகத்தில் உனக்கு கையில் கிட்டாததெல்லாம் கிட்டும், அவ்வளவுதான்.
நிச்சயம்.
அதனால முருகனை நம்பினார் கைவிடப்படார். இன்னும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்றேமா, நன்றாக கற்றறிந்த சான்றோர்களுக்கு தெரியும், ஒரு மனிதனுடைய சிந்தனையில் தடுமாற்றம் இருக்கிறது, ஒரு பூதம் குறைகிறதுன்னா அந்த பூதத்திற்கு உரிய சக்கரம் அங்கு குறைந்துவிடும்.
ஓகே.
இப்ப உதாரணமா மூலாதார சக்கரம் குறையுதுன்னா அவங்களுக்கு எமோஷனல் வேலை செய்யாது, நிலபூதம் அடி வாங்கிடும். புரியுறதுங்களா? அதற்கு அடுத்தபடியா சுவாதிஷ்டானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சுவாதிஷ்டானம் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா நீர் தத்துவத்தை குறிக்கும். அப்ப நீர் என்பது மனம் சார்ந்தது. இப்ப சுவாதிஷ்டானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு திருச்செந்தூர், திருச்செந்தூர் திருப்புகழ், திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய கந்த சஷ்டி கவசம், இதெல்லாம் மனத்தெளிவை நமக்கு நிறைய கொடுக்கும்.
ஓகே.
இப்படி ஒரு மனிதனுடைய சிந்தனையில் தடுமாற்றம் இருக்கும்போது அந்த சிந்தனை சார்ந்த மூலாதார சக்கரத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், ஆதார சக்கரங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும்.
கண்டிப்பா.
அதை சரி பண்ணக்கூடிய பொறுப்பு இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இருக்கிறது. அப்ப கிருத்திகையில் விரதம் இருந்தா டைரக்டா ஆக்ஞா தான். அப்ப ஆக்ஞா இயங்கணும்னா மூலாதாரத்திலிருந்து ஒவ்வொரு சக்கரமும் கரெக்டா பேலன்ஸ் ஆனாதான் இது வரும்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த கிருத்திகையில் விரதம் இருந்தால் உடம்பே சீராகிடும்ன்றது அர்த்தம். அவ்வளவுதான் விஷயம். உடம்பு சீரா இருந்தா மனம் சீரா இருக்கும், மனம் சீரா இருந்தா பணம் வரும். அதனாலதான் மனமே பணம். அவ்வளவுதான் அதுல இருக்க கான்செப்ட்.